ஜாதவ்பூர் பல்கலைக்கழகத்தில் முதலாமாண்டு மாணவர் ஒருவரின் மரணத்தைத் தொடர்ந்து, மாணவர்கள் நடத்திய போராட்டங்களால் மேற்கு வங்காளத்தில் அரசியல் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. ராகிங் மற்றும் நிர்வாகக் குறைபாடுகள் குறித்த குற்றச்சாட்டுகள் ஆர்ப்பாட்டங்களுக்கு எரிபொருளாக அமைந்துள்ளன, சிலர் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்றத் தேர்தலுக்கு முன்னதாக ஒரு பெரிய அரசியல் சதி இருப்பதாக சுட்டிக்காட்டுகின்றனர். முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தலைமையிலான மாநில அரசு, நிலைமையைச் சமாளித்து ஒழுங்கை மீட்டெடுக்க அழுத்தத்தை எதிர்கொள்கிறது. பாஜக மற்றும் சிபிஐ (எம்) உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள், ஆளும் திரிணாமுல் காங்கிரஸின் நெருக்கடியைக் கையாண்ட விதத்தைக் கடுமையாக விமர்சித்துள்ளன, மேலும் பொறுப்பானவர்களை பாதுகாப்பதாக குற்றம் சாட்டியுள்ளன. இந்தச் சம்பவத்திற்கு பல்கலைக்கழக நிர்வாகத்தின் பதிலும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. ஜாதவ்பூர் பல்கலைக்கழகத்தில் அதிகரித்து வரும் பதட்டங்கள் மேற்கு வங்காளத்தில் நிலையற்ற அரசியல் சூழலையும், மாணவர் செயல்பாடு எதிர்காலத் தேர்தல்களில் ஒரு முக்கிய காரணியாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகளையும் எடுத்துக்காட்டுகின்றன.